பென்குரியன் ஏர்போர்ட்ல நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய விமானத்தினுடைய காட்சி தான் இது. பட் இந்த விமானம் சவுதி அரேபியாவில் தரையிறங்கி இருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அந்த செய்தியை இதுவரைக்கும் சவுதி அரேபியா மறுக்கவில்லை. ஆனால் அவங்க மறுக்காத வரைக்கும் அந்த செய்தியை மக்கள் உண்மையானதாகத்தான் பார்ப்பார்கள் என்பதிலே மாற்று கருத்தில்லை. என்ன செய்தி என்பதற்கு முன்பதாக ஒரு ஃப்ளைட்டு போய் இறங்கினா பிரச்சனையாப்பா என்று யோசிப்போம்ல, பிரச்சனை தான். எப்படி பிரச்சனை? சவுதி அரேபியாவில் இஸ்ரேல் ஃப்ளைட்டு இறங்கினா பிரச்சனை தான். ஏன் பிரச்சனையாகுதுன்னு கேட்டால், சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் எந்த விதமான ராஜதந்திர தொடர்புகளும் கிடையாது. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில விமான போக்குவரத்துகள் கிடையாது. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில கப்பல் போக்குவரத்துகள் கிடையாது. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில பொருளாதார தொடர்புகள் கிடையாது. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில வேறு எந்த அரசியல் தொடர்புகளும் கிடையாது. சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில எந்த ஒரு பாதுகாப்பு தொடர்புகளும் வெளிப்படையாக கிடையாது. உள்ரங்கமாக சிலது இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் அல்ல. இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சண்டை ஏற்பட்டதா இல்லையா? இது ஏற்பட முன்னாடி என்ன செஞ்சாங்கன்னா, இதே விமானம் ரியாதினுடைய விமான நிலையத்தில் தரையிறங்கியது. தரையிறங்கியது எதுக்காக இறங்கிச்சுன்னா, மொசா இந்த விமானத்தை யார் பயன்படுத்துவாங்கன்னு கேட்டா மொசாது, அதே போன்று ஷின்பத்தினுடைய அதிகாரிகள் தான் பயன்படுத்துவார்கள். மொசாதுங்கிறது இஸ்ரேலுடைய மிக முக்கியமான உளவு பிரிவு, சர்வதேச நாடுகளை உளவு பார்க்கிற உளவு பிரிவு. அது ஒரு காமெடி பீஸா மாறிட்டாங்க, அது ரெண்டாவது. ஆனால் அவங்க ஒரு உளவு பிரிவு, மிக பிரபலமான உளவு பிரிவு தானே. அதே நேரத்தில் ஷின்பத் என்பது உள்நாட்டு பாதுகாப்பை கவனிக்கக்கூடிய உளவு பிரிவாக இருக்கிறது. இந்த ரெண்டு உளவு பிரிவு அதிகாரிகளும் தான் வெளிநாட்டு பயணங்களுக்கு இந்த விமானத்தை பயன்படுத்துவார்கள் என்று இருக்கும்போது, இந்த விமானம் அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன்பதாக சவுதிக்கு பயணப்பட்டது. எதுக்காக போனாங்கன்னு சொன்னா, சவுதி அரேபியாவையும் இஸ்ரேலையும் ஒற்றுமைப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளுக்காக போனாங்க. இதுவரைக்கும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள்ல ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு யுஏஇ, பஹ்ரைன், அதே நேரத்தில் ஆப்பிரிக்க கண்ட்ரியில் இருக்கக்கூடிய சூடான், மொரோக்கோ ஆகிய நாடுகளையும் இணைத்து நான்கு நாடுகள் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இஸ்ரேலை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லி இஸ்ரேலுடனான ராஜதந்திர தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டார்கள். யுஏஇ இஸ்ரேல் அங்கீகரிச்சிட்டாங்க, அதே மாதிரி மொரோக்கோ அங்கீகரிச்சிட்டாங்க, சூடான் அங்கீகரிச்சிட்டாங்க, பஹ்ரைன் அங்கீகரிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த ரெட் சீ பிரச்சனையில கூட அவர்கள் அமெரிக்க நாடுகளோடு நிற்க வேண்டி வந்தது. குறிப்பாக மொரோக்கோ நிற்கல, சூடான் நிற்கல, யுஏஇ நிக்கல, ஆனா பஹ்ரைன் போய் நின்றாங்க. இன்ன வரைக்கும் ரெட் சி பாதுகாப்பு பிரிவில் பஹ்ரைன் இணைந்து தான் இருக்கிறார்கள். இப்படியான நிலைகள் எல்லாம் அவங்க வந்து அந்த இஸ்ரேல் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறதுனால அந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். இன்று வரைக்கும் யுஏஇ வெளிப்படையான தொடர்புகள், உள்ரங்கமான எல்லா தொடர்புகளையும் மொத்தமாக இஸ்ரேலோடு வைத்துக் கொண்டிருக்கிற யுஏஇனுடைய பலவிதமான பாதுகாப்பு கட்டுப்பாடுகளே இஸ்ரேல் வசம்தான் இருக்கிறது என்று பல ஆய்வாளர்கள் வெளிப்படையாகவே சொல்லுகிறார்கள். இந்த நிலையில தான் எப்படியாவது சவுதி அரேபியாவை இணைச்சு விட்டுட்டோம்னு சொன்னா மற்ற அரபு நாடுகள் எல்லாமே இஸ்ரேலை அங்கீகரிச்சிரும் என்கிற நிலையில அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்பதாக இந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உள்ரங்கமாக நடந்து கொண்டு கிட்டத்தட்ட சவுதி அரேபியா இஸ்ரேலை அங்கீகாரம் கொடுக்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. இந்த அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் மட்டும் நடந்தில்லைன்னு வைங்க, என்ன ஆயிருக்கும்னு கேட்டா சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு அங்கீகாரம் கொடுத்திருப்பார்கள் அல்லாஹ் நாடி இருந்தால். அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் எல்லாம் ரொம்ப நெருக்கத்துக்கு அவங்க வந்துட்டாங்க. தாக்குதல் நடத்தப்பட்டதுனால, பாலஸ்தீன விவகாரம் உச்சம் தொட்டதுனால சவுதி அரேபியாவுக்கு தற்போது இக்கட்டான நிலையில் அங்கீகாரம் கொடுக்க முடியாமல் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நேரத்தில் தான் மீண்டும் இந்த பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகளுக்காகத்தான் இந்த விமானம் தற்போது ரியாது விமான நிலையத்தை அடைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே இப்படியான ஒரு இக்கட்டான நிலையில் சவுதி அரேபியா இஸ்ரேலை அங்கீகரித்தால் அதைவிட மாபெரும் துரோகம் எதுவும் இருக்க முடியாது. குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக மிக தெளிவாக சொன்ன ஒரு விவகாரம்தான், நீங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க தயார் என்று சொன்னால், அங்கீகாரம் கொடுத்து பாலஸ்தீனம் சுதந்திர நாடு என்று சொல்லிவிட்டீர்கள் என்றால் நாங்கள் இஸ்ரேலை அங்கீகரிக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இருந்தார். கொடுக்கலன்றாலும் அவங்க அங்கீகரிப்பாங்கிற அளவுக்கு தான் இருக்கக்கூடிய நிலைமை தான் அவங்கள இருக்குது. ஆனாலும் இப்படி ஒரு நிபந்தனையை போட்டிருக்கிறாங்க, பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டால் அதற்கு பிறகு நீங்க என்ன பண்ணினாலும் உலகத்தில் எவனும் உங்களை பத்தி பேச போறதில்ல, விமர்சிக்க போறதில்ல, விமர்சித்தாலும் அது உங்களுக்கு பிரச்சனையாகவும் இருக்காது. ஆனால் தற்போதைய நிலையில பாலஸ்தீனத்தில் முப்பத்தி நான்காயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கும் போது நீங்க அவங்களோட உடன்பாடு எட்டுவது என்பது சவுதி அரேபியா அது எப்படி நியாயம் என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. குறிப்பாக உடன்பாடுகள் எட்டாமலேயே யுஏஇல இருந்து சவுதி அரேபியாவின் ரியாது வழியாக நேரடியாக ஜோர்தான், ஜோர்தானிலிருந்து இஸ்ரேல் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு உணவுகள் போய்கொண்டிருப்பது நமக்கெல்லாம் தெரியும். அப்படியான நிலையில் தான் ஷின்பத்தினுடைய மொசாதினுடைய அதிகாரிகள் பயன்படுத்துகிற தனி விமானம் தற்போது ரியாதிலே வந்து இறங்கி இருக்கிறது என்கிற சர்ச்சை தற்போது உருவாகி இருக்கிறது. ஏன் இறங்கினார்கள் அல்லது இறங்கியது உண்மைதானா என்பதை சவுதி அரேபியா வெளிப்படையாக இதுவரைக்கும் சொல்லவில்லை. அதே நேரத்தில் அவர்கள் வந்து இறங்கவில்லை என்பதையும் இந்த நிமிடம் வரை அவர்கள் மறுக்கவில்லை. மறுத்தார்கள் என்றால் அந்த செய்தியையும் நம்ம உங்களோட பகிர்ந்து கொள்வதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போவது இல்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.